நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார்,
எளியவனை குப்பையிலிருந்து உயர்
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாம் இதை வாசிக்கும் போது ஆண்டவர் மேன்மையான வார்த்தைகளை அதில் சொல்லியிருக்கிறார். அவர் செய்ய போகும் காரியத்தை குறித்து நாம் அதில் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார். சிறியவனை, சிறியவனை என்றால் தாழ்மை உள்ளவர்களை, ஏழ்மை நிலைமையில் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற தம்முடைய பிள்ளைகளை வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் புழுதியிலிருந்து. அல்லேலூயா. புழுதி என்றால் தூசி. அந்த புழுதி தூசியிலிருந்து ஆண்டவர் அவரை தூக்கி விடுகிறார். ஒரு மனிதனை தூக்கிவிட மனிதனால் முடியாது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய நிலைமையிலிருந்து, நம்முடைய கஷ்டத்திலிருந்து, நம்முடைய ஏழ்மையிலிருந்து, நம்முடைய தரித்திரத்திலிருந்து, நம்முடைய வியாதியிலிருந்து, நம்முடைய போராட்டத்திலிருந்து நம்மை தூக்கிவிட முடியும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது, பல பாடுகள் வரும்போது, இன்னல்கள் வரும்போது மற்றவர்கள் நினைப்பார்கள், இதோடு இவன் அழிந்து போக மாட்டானா, இதோடு இவன் கதை முடிந்து போகாதா என்று நினைப்பார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் என்ன செய்வார் என்றால், அந்த புழுதியிலிருந்து, அந்த குப்பையிலிருந்து, அல்லேலூயா, ஆகாதவன் என்று ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, ஒன்றுக்கும் உதவாத அந்த நிலைமையிலிருந்து ஆண்டவர் ஒரு மனிதனை தூக்கி விடுவதற்கு வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. நீங்க நினைப்பீங்க, இந்த கஷ்டத்துல, இந்த வேதனையில, இந்த பிரச்சனையில, இந்த போராட்டத்துல நம்ம அம்மா தூக்கி விடுவாங்க, அப்பா தூக்கி விடுவாங்க, பாஸ்டர் தூக்கி விடுவாங்க, சிநேகிதர்கள் தூக்கி விடுவாங்க, உறவினர்கள் தூக்கி விடுவாங்க, கிராமத்தின் மக்கள் தூக்கி விடுவாங்க, அப்படி நீங்க நினைப்பீங்க. ஆனால் எல்லாரும் உங்களை கைவிடுவார்கள். ஆனால் உங்களை தூக்கி நிறுத்துவதற்கும் உங்களை தூக்கி மேன்மைப்படுத்துவதற்கும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர். வேதம் சொல்லுகிறது, தாவீது ஆடுகளுக்கு பின்னால் சென்றான். ஆடுகளுக்கு பின்னால் சென்றவனை ஆண்டவர் அந்த ஆட்டின் நடுவில் இருந்து அவனை தூக்கி எடுத்தார். அல்லேலூயா. நண்பர்கள் அவனை தூக்கி நிறுத்தவில்லை, உறவினர்கள் அவனை தூக்கி நிறுத்தவில்லை, சிநேகிதர்கள் அவனை தூக்கி நிறுத்தவில்லை. ஆனால் ஆண்டவர் தாவீதை தூக்கி நிறுத்தினார். இன்றைக்கு பகல் வேளையில் உங்க வாழ்க்கையில பல கஷ்டத்தோடு, வேதனையோடு, போராட்டங்களோடு, இனி அவ்வளவுதான் எல்லாம் முடிந்து விட்டது என்கிற நிலைமையோடு நீங்க வந்திருக்க கூடும். ஆனா உங்களை தூக்கி நிறுத்தி உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்வோம். வேதம் சொல்லுகிறது, சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. அப்படி சொன்னால் தள்ளப்பட்ட நிலைமையில், ஒதுக்கப்பட்ட நிலைமையில், வெறுக்கப்பட்ட நிலைமையில் ஒரு மனிதனை அல்லது ஒரு குடும்பத்தை தூக்கி நிறுத்தி வாழ வைத்து மேன்மைப்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. வந்தவர் பாதம் சரணடைந்தார், வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய்
தருணமிதுவே
யாழைக்கு. நல்ல கைத்தட்டி பாடுவோம்.
அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சேவண்டை
சுவண்டை வருவாய் தருணம் இதுவே.
தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே.
ஹல்லேலூயா. இயேசுவண்டை. அல்லேலூயா. நீ ஆண்டவருடைய பாதத்தில் சரண்டர் ஆனால், ஜீவனுள்ள தேவனுடைய கரத்தில் உன்னை நீ ஒப்புக் கொடுத்தால், இருக்கிற நிலைமையில் இருந்து உன்னை தூக்கி நிறுத்துவதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவர். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, பக்தன் சொல்லுகிறார், பயங்கரமான குழி. என்ன குழி? ரெண்டடி குழியை பார்த்து என்ன பயங்கரமான குழி என்று சொல்றது இல்ல. ஒரு பத்தடி குழியை பார்த்து என்ன ஆழம் அப்படி சொல்றது இல்ல. ஐம்பது அடி அறுபது அடி ஆழம் உள்ள கிணறை பார்த்தால் எப்பா எவ்வளவு ஆழமாயிருக்கிறது என்று சொல்லுவோம். அல்லேலூயா. இங்கே பக்தன் சொல்லுகிறார், பயங்கரமான குழி. ஒருவேளை பிரச்சனையாயிருக்கலாம், ஒருவேளை போராட்டமாயிருக்கலாம், ஒருவேளை தரித்திரமாயிருக்கலாம், ஒருவேளை பிசாசுடைய போராட்டமாயிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை. அவர் சொல்லுகிறார், பயங்கரமான குழியிலும் உளையான சேறு. குழி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னது? சேறு. அல்லேலூயா. குழியில விழுந்தா கூட எப்படியாவது அவன் தப்பித்து விடலாம். ஆனால் சேற்றுக்குள் மாட்டிவிட்டால் அவன் வெளியிலே வருகிறது மிகவும் கடினம். சேறு என்றால் ஒரு காலை தூக்க மறு காலை உள்ளே இழுக்கும், ஒரு காலை துதி தூக்க மறு காலை உள்ளே இழுக்கும். இஞ்சிஞ்சா இஞ்சிஞ்சா அந்த சகதி, அந்த உலை, அந்த சேறு மனிதனை கீழ் நோக்கி கொண்டு போகும். அல்லேலூயா. வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை ஒருவேளை, போராட்டம் ஒருவேளை, உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் ஒருவேளை, உங்க வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள் ஒருவேளை, இஞ்சிஞ்சா அணு அணுவா உங்களை கொன்று கீழ் நோக்கி இழுத்து உங்களை அழிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் அந்த உளையான சேற்றிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புதுப்பாட்டை தருகிற தேவன். அல்லேலூயா. உன் பலத்தினால உன் குழியை விட்டு நீ வெளியே வர முடியாது. அந்த சேற்றை விட்டு உன் பலத்தினால நீ வர முடியாது. சேறு என்கிற பாவத்தை விட்டு உன் பலத்தினால உன் திறமையினால வெளியே வர முடியாது. அல்லேலூயா. உளையான சேற்றிலிருந்தும் பாவ குழியிலிருந்தும் உன்னை தூக்குவதற்கு எந்த மனிதனும் இல்லை. உன்னை வெளியே தூக்கி நிறுத்துவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூமியிலே நமக்காக இறங்கி வந்தார். அல்லேலூயா. சமீப காலத்துல ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பேப்பர்ல ஒரு சம்பவத்தை படிச்சேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, காட்டிலிருந்து ஒரு யானை தண்ணீர் குடிக்கிறதுக்கு ஊர் வழியா வந்து குளத்துக்குள்ள இறங்கி இருக்கு. மலை அடி வாரம் என்கிறதுனால நல்ல தண்ணி ஊற்றுகள் இருந்ததுனால அந்த குளத்துக்குள்ள ஏராளம் சகதிகள் இருந்தது. இந்த யானை தண்ணீரை குடிப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சகதியிலே காலை எடுத்து வைத்து ஆழமான சகதியில வந்து தண்ணீர் குடித்தது. தண்ணி குடித்த பின்பு இந்த யானை திரும்பி போவதற்கு தன் காலை தூக்குகிறது. ஒரு காலை மேலே தூக்கினால் அடுத்த கால் என்ன செய்கிறது? உள்ளே போகிறது. பின் காலை தூக்கினால் முன்கால் உள்ளே போகிறது. யோசித்து பாருங்கள், பலத்தை பார்த்தால் அவ்வளவு பயங்கர பலன், உருவத்தை பார்த்தால் மனிதர்கள் பயப்படுவார்கள், சத்தத்தை கேட்டால் மனிதன் மயங்கி விழுந்து விடுவான். ஆனால் அப்படிப்பட்ட பலத்தை யானை சகதியிலே மாட்டினது. இந்த யானை அந்த சகதிக்குள் கிடந்து கொண்டு படித்த அத்தனை வித்தையும் பண்ணி சகதியை விட்டு வெளியே வருவதற்கு பிரயாசப்பட்டது, முடியல. கடைசியில அந்த சகதிக்குள்ள இந்த ரெண்டு காலை இப்படி குத்திட்டு மேல பார்த்து துதிக்கை இப்படி விட்டுட்டு, இதுக்கு அர்த்தம் என் பலத்தினால் இந்த சகதியை விட்டு வெளியில வர முடியல, என்னுடைய திறமையினால வெளியே வர முடியல, மனிதர்களே யாராவது என்ன என்ன செய்யுங்க, காப்பாற்றுங்க என்கிற எண்ணத்தோடு அப்படியே உட்கார்ந்திருந்தது. கடைசியில பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் கொண்டு வந்து நாலு மணி நேர போராட்டத்திற்கு பின்பு அந்த யானையை அந்த சகதிக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. தன்னுடைய பலத்தினால் அதை விட்டு வெளியே வர முடியவில்லை. இன்றைக்கு தேவ வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஒரு வேளை படிப்பு இருக்கலாம், உனக்கு ஒரு வேளை அறிவு இருக்கலாம், ஒருவேளை உனக்கு திறமை இருக்கலாம், ஒருவேளை உனக்கு அழகு இருக்கலாம், அல்லது உன் குடும்ப சூழ்நிலைகள் பெரிதாயிருக்கலாம். இது யாது ஒன்றும் உன்னை காப்பாற்ற முடியாது. அல்லேலூயா. இது எல்லாம் உன்னை கைவிட்டு விடும். ஆனால் அந்த சூழ்நிலையிலே உன்னை தூக்கி நிறுத்தி வெளியே கொண்டு வந்து உன்னை காப்பாற்றுவதற்கும் உங்களை ஆசீர்வதிப்பதற்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தெய்வம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்வோம். உன்னுடைய சாதுரியத்தினாலே நீ வெளியே வந்து விட முடியாது.
பெரிய கடன் பிரச்சனையாகிய பெரிய குழியா இருக்கலாம். நீங்க நினைப்பீங்க, இந்த கடன் பிரச்சனையாகிய இந்த பெரிய குழியை விட்டு இந்த வருஷம் நெல்லு வித்து அல்லது வாழையை வித்து ஏதோ ஒண்ணு வித்து வெளியே வந்துருவேன் நீங்க நினைக்கலாம். உங்களை வெளியே கொண்டு வருவது வாழை அல்ல, உங்களை வெளியே கொண்டு வருவது நெல் அல்ல, உங்களை வெளியே கொண்டு வருவது உங்களுடைய சாமர்த்தியம் அல்ல, உங்களை வெளியே கொண்டு வருவது என் ஆண்டவருடைய வல்லமை. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்வோம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்வோம். உங்களுடைய பலன், உங்களுடைய சாமர்த்தியம், உங்களுடைய திறமை ஒன்றுக்கு உதவாது. யோசேப்ப அவங்க அப்பா கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், யோசேப்பே, அண்ணன் எல்லாருமே ஆடு மேய்க்க போயிருக்கிறாங்க, நீ போய் இந்த பண்ட பலாரங்கள் எல்லாம் கொடுத்து விசாரித்து விட்டு வான்னு அனுப்பினார். இவன் போனான். கொண்டு போய் போகிற வேளையில அவங்க பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, எப்பா சொப்பனக்காரன் வர்றான், சொப்பனக்காரன் இன்னைக்கு வீட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது, கொன்னு இன்னைக்கு இந்த குழியில என்ன செய்யணும், போட்டுறணும். அப்படி நினைத்து அவன் கையிலிருந்தெல்லாம் பிடுங்கி அவனை அடித்து அவனை தூக்கி அந்த குழியில பொத்தண்டு போட்டாங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கொஞ்ச நேரமானது, வியாபாரிகள் வந்தார்கள். வியாபாரிகள் வந்த உடனே சகோதரர்லாம் எழும்பி யோசேப்ப வெளியில தூக்குறாங்க. யோசேப்பு என்ன நினைச்சிருப்பான் தெரியுமா? நம்ம அண்ணன்மார் ரொம்ப நல்ல அண்ணன்மார், குழியில தூக்கி போட்டாலும் இப்பாவது இறக்கப்பட்டு நம்மளை வெளியில என்ன செய்யறான், தூக்குறான். ரொம்ப இவன் உள்ள ரொம்ப சந்தோஷப்படுது, பரவாயில்ல, நான் செத்து போவேன்னு நினைச்சேன், என் கதை முடிஞ்சு போவேன்னு நினைச்சேன், இல்ல எங்க அப்பாவை நான் போய் பார்க்க முடியும், என் அண்ணன்மாரெல்லாம் என் மேல